அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து Skoda yeti இந்த வண்டி தான் இன்றைக்கி வந்து நம்ம வேலைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஏதோ ஒரு நம்ம டிஎம்எஃப் வந்து எட்டி மேலே ரொம்ப பிரியப்பட்டு வாங்கணும்னு சொல்லி வாங்கி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ஸ்கோடா வேலைகள் நான் சொல்லியிருப்பேன். ஜீப்பு காம்பஸ் வேலை செய்யும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஜீப் காம்பஸ் வந்து கோயம்புத்தூர் நம்ம வந்து வேலை செஞ்சுருந்தோம். ஆனந்தன் ஒர்க் ஷாப்பு நம்மளுக்கு 25 வருஷமாக பழக்கங்க. அவர்கிட்ட தான் இந்த வண்டி ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு அடுத்தது நீ பெயிண்டிங் கீண்டிங் ஒர்க் எல்லா ஒர்க்கும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இருங்க, நான் அப்படி முன்னாடி கேமராவுக்கு வந்துட்டு வண்டி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, நான் முன்னாடி கேமராவுக்கு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க என்னென்ன இருக்குதுன்னு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருந்திருக்கு. இங்கே பாருங்க, ஹெட்லைட்குள்ள அழுக்கு, அந்த கீழ் ஹெட்லைட்டில் அழுக்கு, பானட்டில் பூராங்க வெயிலில் நின்று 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 அப்படியே பூரா ஃபேடாகி போச்சு. கிளியர் ஊரம் கட்டாகி போச்சு. இங்கே பாருங்க அளவில் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு. பூரா கஜா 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 கஜான்னு அளவில் இந்த கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. இந்த மேல் பீஸ் வேறு கிடைக்குமான்னு தெரியல. நான் புதுசு ட்ரை பண்ணி பார்க்கணும், கிடைக்கலன்னா பழைய மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் கீழே வேறு இந்த லைட்டு வேறு பார்க்கணும். பேக் பம்பர் முடிஞ்ச வரைக்கும் இதையவே ரெடி பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா மாற்றலாம், பார்க்கணுங்க. பேக் வேறு வைப்பர் கிளிப் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சில்லற சில்லற வேலைகள் எல்லாம் இல்லாமல் இருக்குது. மெயினாக அளவில் எவ்வளோ பழசாகி வண்டியோட இதே சுத்தமாக லுக்கே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதை அப்படியே காமிச்சிட்டு உங்களுக்கு முன்னாடி காமிக்கணுங்க. முன்னாடி காமிச்சாச்சு, உள்ளே காமிக்கிறேன். மாற்றி சொல்கிறேன் பாரு, என்ன ஒரே டங்கு ஸ்லிப் ஆகுது. இவர் இப்படி இருக்குது வண்டி. இந்த வண்டியை தான் இனி ரெடி பண்ண போகிறோம். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரிங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க வண்டியில். அழுக்கு இழுக்கு பா எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட் கவர்லாம் மாற்றியே ஆகணும். எல்லாமே அந்த கண்டிஷனில் இருக்குது பூராமே. இது பாருங்க எல்லாம் எப்படி இருக்குதுன்னு. இந்த சுத்தமாக ஃபுல் மேடும் கூட இல்லைன்னா பார்த்துக்குங்களேன். வண்டியில் செம வண்டி. ஆனால் ஃபுல்லாக பூட் ஸ்பேஸ் நல்லா இருக்கும் வண்டியில். அவ்வளோ ஒரு நல்ல வண்டி. ஆனால் அப்பா எப்படிங்க ஃபுல் பூட் ஸ்பேஸ். இங்கெல்லாம் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இவ்வளோதான் இருக்குது. ஜாக்கி லிவர் பண்ணி ஒன்றையுமே காணோம். சரி, இல்லைன்னா வாங்கி வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், இல்லைன்னு சொன்னார், வாங்கி வைக்க சொன்னார். அதையும் வாங்கி வைக்கணும். இது வேறு பிடிச்சி இழுக்கிறதுக்கு வேறு ஒரு கம்பி, கம்பிங்கிறேன் லப்பர். சரி, வண்டி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. நான் உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் பண்ணுற ஒவ்வொரு வேலைகளை நான் அப்படியே காமிக்கிறேனுங்க. ஓகேங்க. எத்தனை வேலைகள் எத்தனை வேலைகள்ங்கிறீங்க. அடேங்க அப்பா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஜாமானை கடைசி நேரத்தில் கிடைக்காம போச்சுங்க. எங்கே தேடியுமே கிடைக்கல. அப்புறம் கடைசி என்ன பண்ணோம், நேராக எஸ்ஜிஏ டாட்டாக்கு அடித்தோம். அடிச்சுங்க நேராக போய் அட்வான்ஸு கொடுத்துங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 ஐட்டம் 8 ஐட்டம். மெயினான சமாச்சாரம் அந்த ரூஃபில் வருது வருங்க கப்பு, அந்த கப்பு வெதர் ஸ்ட்ரிப் சுற்றி வருது வருங்க. டோரை சுற்றி வர்ற வெதர் ஸ்ட்ரிப்புங்க, கீர் பூட்டு, இந்த பீடிங்கு, உள்ளே வர்ற பீடிங்கு இதுங்க. இது பாருங்க சுற்றி ஒரே இது வெதர் ஸ்ட்ரிப் எப்படிங்க. அப்புறம் உள்ளே வர்ற பீடிங்கு, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7 ஐட்டம் 8 ஐட்டத்துக்கு மேலேயே நம்ம வந்து எஸ்ஜிஏல சொல்லி அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. எஸ்ஜிஎஸ் Skoda உண்மையாலுமே எஸ்ஜிஎஸ் ஸ்கோடாவுக்கு வந்து நம்ம ஒரு thanks சொல்லணும். அவ்வளோ இதை விட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே பண்ணிட்டாங்க. ஆர்டர் கொடுத்து எப்படியே வாங்கி கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, என்ன தான் பழைய வண்டியாக இருந்தாலும் ஜாமான எஸ்ஜிஏ வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க எட்டிக்காக. ஏன்னா மேக்ஸிமம் பல வண்டிகள் வந்து நமக்கு ஜாமானம் கிடச்சிரும், சில வண்டிகளுக்கு இந்த மாதிரி ஜாமானம் கிடைக்காது. அதனால் எட்டிக்கு வந்து பண்ணி கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சரி, வேலை எப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம செய்கிறது இல்லை வேலை, நம்ம ஐடியா கொடுக்குறதோடு சரி, நம்ம பசங்க தான் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற வாழ்த்துக்களும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு நம்ம பசங்களுக்கு தான் போகும். நம்மகிட்ட வேலை செய்கிற பெயிண்டர் ஆகட்டும், டிங்கர் ஆகட்டும், சீட் கவர் மாட்ட அசரிஸ் ஆகட்டும், ஏசி எல்லா ஒர்க்கும் A to Z எல்லா ஒர்க்கும் உங்களுக்கு சாய் போட்டிருக்க duplicate key, maximum A to Z bumper to bumper வேலை செஞ்சுருக்குதுங்க எல்லா ஒர்க்குமே. சரி, மறக்காமல் பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய். டிஎம்எஃப் எப்படி இருக்குதுங்க? ஹெட்லைட் அந்த இந்த லைட்டெல்லாம் மாற்றவே இல்லைங்க, அதெல்லாம் அப்படியே ஒரிஜினாலிட்டியே பண்ணிட்டோம். மற்றபடி உங்களுக்கு அலாய்வில் பெயிண்டிங்க, ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங். அதே கொஞ்சம் வெளிச்சம் ஒரு மாதிரி அடிக்கும். அப்புறம் மெயினான சமாச்சாரம்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க இருங்க, அப்படியே நான் உங்களுக்கு வண்டி முதல் காமிச்சிட்றேன். காமிச்சிட்டு எத்தனை ஜாமானம் எங்கெல்லாம் பிடிச்சி எப்படியெல்லாம் பிடிச்சோம் அப்படிங்கிற கதை வந்து ஒரு மிகப்பெரிய கதையே இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சுற்றி காமிச்சிட்றேன் வண்டியை. கொஞ்சம் இந்த வெயிலுக்கு வந்து இது அடிக்கும், கிளேர் அடிக்கும். கரெக்டாக மாலை நேரமாக போச்சுங்களா, வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. இங்கே இருங்க, அப்படியே உள்ளேயும் காமிச்சிட்றேன். இதெல்லாம் உள்ளேங்க, நம்ப முடியுங்களா? சீட் கவர் ஒரிஜினல் டாட்டடு, இந்த இடத்துல டாட்டு, இங்கே டாட்டு, இங்கெல்லாம் நார்மல். எப்படிங்க சீட் கவர்? எனக்கு ரொம்ப பிடிச்ச சீட் கவர் இந்த டிசைன். ஓகே இருங்க, அப்படியே நான் முன்னாடி கேமராக்கு வந்துடுறேங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
எல்லா ஒர்க் வண்டி முடிஞ்சு ரெடி ஆயிருச்சுங்க. என்ன குவாலிட்டி காமிச்சிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது எப்பவுமே நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போது முன்னாடி தெரியும், பின்னாடி தெரியும் கேமரா. எட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். காமிக்கிறேன் பாருங்க, Skoda yeti, அதே ப்ரௌன் கலர். சரி இருங்க, நான் கட் பண்ணிட்டு முன்னாடி கேமராக்கு வந்துடுறேன்.